அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான aswesuma கொடுப்பனவுடன் தொடர்புடைய ஒரு செய்தியில தான் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த செய்தியை சொல்றதுக்கு முன்பதாக இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியாகணும். கடந்த மூன்று வாரங்களுக்கு மேலாக வந்து என்னுடைய யூடியூப் தளத்துல எந்த ஒரு காணொலிகளையுமே நான் பதிவு செய்யல. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து இனி வரக்கூடிய நாட்கள்ல வரக்கூடிய காணொலிகள்ல உங்களால பார்க்கக்கூடியதாக இருக்கும். பெரியது ஒரு அப்டேட் வந்து காத்திருக்குது. எனவே அந்த அந்த தகவலை நம்ம போறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் வந்து இந்த காணொலியில வந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று வெளிவந்திருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும், இந்த மே மாதத்திற்கான கொடுப்பனவு தொடர்பான எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து இதுவரைக்கும் வெளிவரல. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல நலன்புரி நன்மைகள் சபையினால ஒரு முக்கியமான விடயம் ஒன்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. அது மாத்திரம் இல்லாம இந்த இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்படுகிற இருக்கிறவர்களுக்கு தொடர்பாகவும் அதே மாதிரி இரண்டாம் கட்ட கொடுப்பனவுகள் வந்து எப்போ வழங்கப்படும் அப்படிங்கிறது தொடர்பாகவும் ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்குது. எனவே அந்த தகவலை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா கட்டாயமா Subscribe பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு உறவுகளுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய தகவல்கள் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னுடைய யூடியூப் தளத்துல தொடர்ந்து aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வரக்கூடிய மிக முக்கியமான தகவல்களை வந்து கடந்த நாட்களை நான் பதிவு செஞ்சு கொண்டிருக்கிறேன். அந்த வகையில தான் இந்த மே மாதத்திற்கான கொடுப்பனவு தொடர்பான எந்த ஒரு அப்டேட்டுமே இதுவரைக்கும் வரல அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை வழங்கக்கூடியதாகத்தான் வந்து இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. அதாவது உங்க எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும், இந்த மே மாதத்தை தவிர்த்து இதற்கு முன்னர் வந்து ஒவ்வொரு மாதங்களுக்கும் aswesuma கொடுப்பனவு வழங்கப்பட இருக்கிறது தொடர்பாக வந்து நான் பதிவு செய்யக்கூடிய காணொலிகள்ல எப்போ உங்களுடைய சிஸ்டத்துக்கு வந்து இந்த aswesuma கொடுப்பனவு வந்து ஆஹ் வரவிலிடப்படும் அப்படிங்கிற தகவலை வந்து நான் வழங்கியிருக்கிறேன். ஆனா இந்த மாதம் வந்து ஏன் இன்னும் அது தொடர்பான தகவல்கள் வெளிவரல அப்படின்னு நம்ம தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல உங்க எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும், நேற்றைய தினம் ஆறாம் தேதி வந்து நாடளாவிய ரீதியில உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் வந்து நடைபெற்று இருக்குது. அந்த நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள்ல வந்து அதிக அளவிலான அரச உத்தியோகத்தர்கள் வந்து பணியாற்றியிருக்கிறாங்க. குறிப்பாக பிரதேச செயலகத்தை அடிப்படையாக கொண்டு பணியாற்றக்கூடிய அரச ஊழியர்கள் வந்து இந்த தேர்தல் பணிகள்ல இடம்பெற்றிருந்தனால இந்த aswesuma தொடர்பான செய்திகளை வந்து உங்களுக்கு வழங்குவதற்கு வந்து நலன்புரி நன்மைகள் சபைக்கு வந்து ஒரு தாமதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த மே மாதத்திற்கான கொடுப்பனவு வந்து எப்போ வழங்கப்படும் அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல உங்க எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும், இதற்கு முன்னர் வழங்கப்பட்டிருக்கின்ற aswesuma கொடுப்பனவானது வந்து அதை வரவிடப்படக்கூடிய அந்த அப்டேட் வந்து சரியாக வந்து நான்காம் ஐந்தாம் ஆறாம் தேதிகளில் வந்து ஒரு அப்டேட் வந்து உங்களுடைய தொலைபேசிக்கோ இல்லாட்டி உங்களுடைய அந்த வங்கி அந்த அப்டேட்ல நீங்க வந்து அந்த வெப்சைட்ல போயிட்டு செக் பண்ணிக்க கூடியதா இருக்கும். ஆனா இன்னும் அந்த அப்டேட் வந்து வரல. அதற்கு இதுதான் காரணம். அதே சமயத்துல எப்போ இந்த மே மாதத்திற்கான கொடுப்பனவு வந்து வழங்கப்படும் அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இப்போ தேர்தல்கள் நிறைவு பெற்றதுக்கு பிறகு இன்றைய தினத்திலிருந்து அரசு சார்ந்த நிறுவனங்கள், குறிப்பாக பிரதேச செயலகத்தை அடிப்படையாக கொண்டு இந்த நலன்புரி நன்மைகள் சபையில பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் வந்து தங்களுடைய கடமைகளை வந்து வெகுவாக ஆரம்பித்திருக்கிறாங்க. எனவே இனி வரக்கூடிய நாட்கள், அதாவது ஒன்பதாம், பத்தாம், பதினோராம் தேதிகள்ல வந்து இந்த மே மாதத்திற்கான கொடுப்பனவுகளை வந்து உங்களுடைய சிஸ்டத்துல அப்டேட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிக அளவுல இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அதே சமயத்துல பதினோராம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய வேலை நாட்கள்ல, அதாவது அரச வேலை நாட்கள்ல வந்து உங்களுடைய வங்கி கணக்குகள்ல வந்து இந்த aswesuma கொடுப்பனவு வந்து வரவிலிடப்பட இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே இந்த செய்தியை தான் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். அதே சமயத்துல இந்த இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட இருக்கிறவர்களுக்கு வந்து எப்ப கொடுப்பனவு வழங்கப்படும் அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஜூன் மாதத்துல அவர்களுடைய இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து வெளியாக இருக்குது. அதே மாதிரி ஜூலை மாதத்துல வந்து இந்த இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து வழங்கப்பட இருக்குதுன்னு சொல்லி. எனவே இனி வரும் நாட்கள்ல இது தொடர்பான செய்திகள் வந்து அதிக அளவுல வருவதற்கான சந்தர்ப்பம் இருக்குது. அது தொடர்பாகவும் நலன்புரி நன்மைகள் சபைகிட்ட இருந்து வரக்கூடிய தகவல்களை வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். எனவே இந்த செய்திகள் மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய நாட்கள்ல பல்வேறான முக்கியமான செய்திகளை வந்து தொடர்ந்து என்னுடைய யூடியூப் தளத்துல எதிர்பாருங்க. அது மாத்திரம் இல்லாம இன்னைக்கு தான் என்னுடைய சேனல் பக்கம் நீங்க புதுசா வந்திருக்கீங்கன்னா இருந்தா கட்டாயமா Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதே போன்று இந்த தகவல்களை வந்து எல்லாரும் பயனடையக்கூடிய வகையில வந்து ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.